ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒன் வீக்காக வீடியோஸ் போட முடியலை. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தனால. ஸோ இன்றைக்கி என்ன மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் பார்த்துட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டூ கப் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட். இந்த மெத்தட் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு ஏதாவது ரிசல்ட்ஸ் கிடைக்கணும், இல்லை நம்மளோட வந்து எனர்ஜி வந்து ரொம்ப லோவாக இருக்குது, நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து நம்மளுக்கு நினைக்கிற ப்ராப்ளம்ஸை பற்றியே மட்டும் யோசிக்கிற மாதிரி இருக்குது, நம்மளோட எனர்ஜி வந்து ஷிஃப்ட் ஆகணும், நம்மளோட திங்கிங் வந்து ஷிஃப்ட் ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இது கொஞ்சம் ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. இதுக்கு நம்மளுக்கு தேவையானது என்னென்னா டூ கப்ஸ், அதாவது two tumblers or two cup, two glass, two glass இருந்தாலும் ஓகே. ஸோ டூ கப் எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பேப்பர் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து சின்னதாக வந்து ரெண்டு பேப்பர், ஒரு மார்க்கர். ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவை. அதில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கப்பில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்க போகிறோம், இன்னொரு கப் வந்து எம்டியாக வச்சுக்க போகிறோம். இப்போ என்ன ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கப் வந்து நம்ம இப்போ கரண்ட்டில் இருக்க சுச்சுவேஷன்ஸை வந்து நினைக்க போகிறோம். இன்னொரு கப் வந்து நம்ம எப்படி மாறணும் அப்படின்னு நினைக்க போகிற இன்னொரு cup. So two cups. First என்ன பண்ண போகிறோன்னா, ரெண்டு கப்பை எடுத்துக்கோங்க, ரெண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பென் எடுத்துக்கோங்க, ஒரு அமைதியாக ஒரு பிளேஸில் போய் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ ஒரு கப்பில் வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணி வைக்க போகிறீங்க, ஓகேங்களா? அந்த கப்பு வந்து இப்போ நம்ம இருக்க கரண்ட் சுச்சுவேஷன். இப்போ அந்த பேப்பரில் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ரெண்டு பேப்பர் இருக்கா, அதில் ஒரு பேப்பரில் என்ன எழுத போகிறீங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன என்ன கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதை வந்து எழுத போகிறீங்க. இன்னொரு கப் என்னென்னா, நீங்கள் அந்த இன்னொரு கப் இன்னொரு பேப்பர் இருக்குல்ல, இன்னொரு பேப்பரில் என்ன எழுத போகிறீங்கன்னா, உங்களுக்கு வந்து என்னவா நீங்கள் மாறணும்னு நினைக்கிறீங்க, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை இன்னொரு கப் இன்னொரு பேப்பரில் எழுத போகிறீங்க. ஸோ தண்ணி இருக்கிற கப்பில் வந்து இப்போ ரியாலிட்டியாக இருக்கிறதுல வந்து ஒட்ட போகிறீங்க. ஒட் ஸ்டிக் பண்ணலாம், இல்லை வந்து கப்பு கீழே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு கப்பில் வந்து கீழே இன்னொரு பேப்பர் வந்து வச்சுக்க போகிறீங்க. அதாவது என்னவா மாற போகிறீங்களோ அதை வைக்க போகிறீங்க. ஸோ இது ரெண்டு ரியாலிட்டி. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து கரண்ட் எனர்ஜியில் இருக்க கப்பை வந்து நம்ம இப்போ வந்து எப்படி இருக்கோம் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணி அந்த கப்பில் வந்து தண்ணி இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம் நம்ம கண்ணை மூடி வந்து நம்ம என்னவா மாற போகிறோம், அதாவது அதை ரியாலிட்டி கப்புன்னு சொல்லிட்டு, அதாவது டிசைட் கப்புன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்பில் என்ன பண்ண போகிறோம், அந்த கப்பில் என்ன எழுதி வச்சுருக்கோமோ அந்த விஷயம் நமக்கு நடக்கிற மாதிரி நடக்கிற மாதிரி வந்து விஷுவலைஸ் பண்ண போகிறோம். விஷுவலைஸ் பண்ணி அந்த எமோஷனை, அந்த ஹாப்பினஸோடு இருப்போம்ல, அது நம்மளுக்கு கிடச்சிட்ட மாதிரி அந்த எமோஷன்ஸோட கண்ணை திறந்து ஸ்மைல் பண்ணிவிட்டு இந்த எழு ஏற்கனவே இருக்க கப்பில் இருக்க தண்ணியை அதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இருந்துட்டு அந்த கப்பில் இருக்க தண்ணியை வந்து குடிக்க போகிறோம். இதை வந்து எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து அவசரமாக ஒரு டூ தௌசண்ட் அமௌ டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து அமௌண்ட்டு தேவைப்படுது. ரொம்ப அர்ஜென்ட்டு, உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அது எந்த வகையில் வரப்போகுது அப்படின்னு தெரியலை. அப்படி நீங்கள் வந்து சி நினச்சிட்டு இருக்கும் போது என்ன பண்ண போகிறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு தேவையானது என்னது? டூ தௌசண்ட் ருபீஸ். அதாவது அந்த வாட்டர் இருக்கிற கப்பு கீழே வந்து I need வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறீங்க. அல்லது I want two thousand rupees அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறீங்க. எழுதிட்டு உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் கிடச்சிருச்சு. கிடை ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி க வேணும்னு நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க, அந்த விஷயம் கிடச்சிருச்சு. அதாவது டூ தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு வந்துருச்சு கையில் அப்படின்ற மாதிரியும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும், ஒரு ஸ்மைலி ஃபேஸ் போடுற போட்டு இருக்கிற மாதிரி இன்னொரு பேப்பரில் எழுதிக்க போகிறீங்க. எழுதிட்டு நீங்கள் இப்போ கண்ணை மூடி இமேஜின் பண்ணி பார்க்குறீங்க. உங்கள் கைக்கு வந்து அந்த டூ தௌசண்ட் ருபீஸ் வருது. எப்படி வே நினைக்கிறீங்க? ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டாக வர மாதிரியோ, இல்லை டூ தௌசண்ட் ருபீஸ் நோட்டாகவும் வர மாதிரியோ, இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டாக, இந்த மாதிரி வந்து உங்கள் கைக்கு வர மாதிரி நீங்கள் வந்து இமேஜின் பண்ணிக்க போகிறீங்க. அதாவது உங்கள் கைக்கு வந்துருச்சு, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி அது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சோன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும்ல, அதை நீங்கள் இமேஜின் பண்ண போகிறீங்க. இமேஜின் பண்ணிவிட்டு கண்ணை திறந்து ஒரு ஒரு கிளாஸில் நீங்கள் வாட்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதில் நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க? டூ தௌசண்ட் ருபீஸ் வேணும்னு எழுதிருக்கீங்க. அந்த கப்பை அந்த அந்த வாட்டரை வந்து நீங்கள் இன்னொரு கப்பில் வந்து ஊற்றுறீங்க. அதாவது அந்த ஃப்ளோ ஆகுது. அதாவது என்னென்னா, உங்களுக்கு தேவையான அந்த டூ தௌசண்ட் ருபீஸ் அந்த கப்பில் விழுகிற மாதிரி அப்படி ஒரு இமேஜினேஷன்ஸ். ஸோ வந்து அந்த க அந்த கப்பில் இருக்க வாட்டரை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து மெடிடேட் பண்ணிட்டோ இல்லை அதை விஷுவலைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஊற்றுனீங்கள, அதாவது இப்போ அந்த வாட்டர் வந்து இன்னொரு கிளாஸ்க்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, அந்த வாட்டரை எடுத்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து கிடச்சிருச்சுன்ற சந்தோஷமான அந்த எம் எமோஷனோட அந்த வாட்டரை வந்து நீங்கள் வந்து ட்ரிங்க் பண்ணிக்கிறீங்க. குடிச்சு முடிச்சுட்டு, அதாவது வந்து இந்த டூ தௌசண்ட் ருபீஸ் இன்னும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டோடு இருக்கக்கூடாது. கிடச்சிருச்சு அப்படின்ற மைண்ட் செட்டோடு அதை விட்டுறணும். விட்டுட்டு விட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு எப்படி இப்போ வந்து எனர்ஜி ஷிஃப்ட் ஆகிருக்கும். அதாவது எனக்கு தேவை இருக்குது தேவை இருக்குது தேவை இருக்குன்ற மைண்ட் செட் போய் எனக்கு கிடச்சிருச்சுன்ற மைண்ட் செட் வந்துடும். வந்தோடனே எனர்ஜி ஷிஃப்ட் ஆயிரும். நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து அந்த டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து வந்துடும் அப்படின்றாங்க. ஸோ எல்லா மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ்லையுமே வந்து நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணணும். நம்ம மைண்டில் வந்து அது நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு அந்த எமோஷனோட கொண்டு வரணும். எல்லா டெக்னிக்லையுமே அது இருக்கும். ஸோ வந்து இந்த டெக்னிக் வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட்ஸு கொடுக்கும், அதாவது எனர்ஜி ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாங்க. ஸோ வந்து இதை வந்து பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் டூ தௌசண்ட் ருபீஸ்னு அமௌண்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை வந்து எந்த மாதிரி வேணால் வந்து அதாவது எந்த ஏரியா ஆஃப் லைஃப்பில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதை எழுதிக்கலாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ வந்து யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா, இப்போ எனக்கே உடம்பு சரியில்லை. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன்னா, ரொம்ப வந்து ஃபீவர் வந்து ஹை ஆயிடுச்சு. ஸோ நான் இன்ஸ்டண்ட்டாக என்ன பண்ணேன்னா, ஒரே ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்துட்டு நான் வந்து எனக்கு குணமாயிடுச்சு, எனக்கு ஃபீவர் இல்லை அப்படின்ற மாதிரி நான் வந்து நினச்சிட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் இருக்க தண்ணியை வந்து குடிச்சிட்டேன். ஸோ வந்து எனக்கு வந்து உடனே வந்து க்யூர் ஆயிடுச்சு. உடனே க்யூர் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இருக்க மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஃபீவர் வந்து டே ஃபுல்லாக அவ்வளோவா இல்லை, லைட்டாக இருந்தது. டேப்லெட்ஸ் எடுத்து ஸோ வந்து க்யூர் ஆன மாதிரி இருந்தது. இன்ஜெக்ஷன் போட்டேன், க்யூர் ஆன மாதிரி இருந்தது. பட் பார்த்திங்கன்னா வந்து என்னோடய மைண்ட் செட் வந்து எனக்கு வந்து இன்னும் வந்து ஃபீவர் இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப முடியலை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கோல்டு காஃபோட ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து மிட் நைட்டு. ஸோ எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்து அதை ஹோல்ட் பண்ணிட்டு நான் வந்து க்யூர் ஆகிட்டேன். என்னோடய ஹெல்த் நான் என்னோடய ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு வந்து இந்த காஃப் வந்து கம்மியாயிட்டே இருக்குது, கோல்டு வந்து ரன்னிங் நோசஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்கு, எனக்கு ஃபீவர் வந்து ரெடியூஸ் ஆகிட்ருக்கு. ஸோ அப்படின்னு வந்து நான் நினச்சிட்டு அந்த வாட்டர் வந்து ட்ரிங்க் பண்ணேன். ஸோ அடுத்து ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு திருப்பியும் போய் திருப்பி அதே மாதிரி கிளாஸில் ஃபில் பண்ணி அந்த மாதிரி நான் வந்து ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்தேன் உட்காந்துருந்தேன் நான். ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து ஷிஃப்ட் ஆச்சு. அதாவது ஒரு பயப்படுற மாதிரி ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தது வந்து எனர்ஜி உடனே ஷிஃப்ட் ஆச்சு. இல்லை ஒன்றும் இல்லை, சரியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இன்னொரு டேப்லெட் எடுத்து போட்டுட்டு நான் வந்து படுத்து தூங்கிட்டேன். படுத்திருந்தேன். பட் நிறையா தாட்ஸ் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு தூங்கிட்டேன். மார்னிங் எழுந்திரிச்சோடனே நார்மல் ஆகிடுச்சு. பட் ஆனால் என்னென்னா, இது ஆக்சுவலாக எனக்கு ஒன் வீக்காக நடந்துகிட்ருக்கு. டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து டேப்லெட்ஸ் எடுத்திருப்பேன். இன்ஜெக்ஷன் கூட போட்டேன். பட் வந்து க்யூர் ஆகலை. பட் ஆனால் நான் வந்து அந்த டெக்னிக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி வந்து நான் வந்து டேப்லெட்ஸே வந்து எடுத்துக்கவே இல்லை. ஆனால் இதை நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நாலஞ்சு தடவை எடுத்துட்டீங்க டேப்லெட்ஸு, இன்ஜெக்ஷன் வேறு போட்டிங்க, அதனால வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு, ஸோ வந்து அதனால தான் வந்து இதாச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நான் வந்து என்னோடய மைண்டில் வந்து எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு நினச்சதுனால மட்டும்தான் இது சரியாச்சு.
உணர முடிஞ்சிச்சுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் பேசும்போது பாருங்களேன், என்னோடய வாய்ஸ் வந்து எப்படி இருக்குது. ஸோ வந்து இன்னுமே எனக்கு வந்து ரன்னிங் நோஸ் வந்து லைட்டாக இருக்குது, ஃபுல்லாக க்யூர் ஆகலை. காஃப்மே வந்து எனக்கு இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, நான் இன்னும் இருமிட்டு தான் இருக்கேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து எந்த டேப்லெட்ஸுமே எடுத்துக்கல. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு வந்து தைரியம் வரணும், ரெண்டாவது வந்து நம்பிக்கை வேணும், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே நம்மளோட வில் பவரில் தான் இருக்குது, நம்ம நினைக்கிறதுல தான் இருக்குது. ஸோ வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் டெக்னிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறனால நம்மளோட வந்து எனர்ஜி ஷிஃப்ட் ஆகிறதுன்றது உண்மை தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோஸில் வந்து நிறைய பேர் வந்து இதனால் வந்துட்டு எப்படி வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்கன்னு ரியலாகவே வந்து நிறையா வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பண்ணி அதில் எக்ஸாம்பிள்ஸ் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எந்தெந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணி என்ன நடந்திருக்குன்ற விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.